இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள் உரித்தாகுக. இந்த நாள் நம் வாழ்விலே மகிழ்ச்சியான நாளாக இருக்கட்டும். அருமையானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கும் இறைவார்த்தை நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 16 திருவசனம். அது இவ்விதமாக கூறுகிறது: பெரு செல்வமும் அதனோடு கவலையும் இருப்பதை விட சிறு தொகையும் அதனோடு ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமும் இருப்பதே மேல் என்று சொல்கிறார். ஒரு முறை கூட நான் வாசிக்கிறேன். பெருஞ்செல்வமும் அதனோடு கவலையும் இருப்பதை விட சிறு தொகையும் அதனோடு ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமும் இருப்பதே மேல் என்று சொல்கிறார். அருமையானவர்களே, இந்த நாட்களிலே மனிதர்கள் உள்ளங்கள் எல்லாம் செல்வத்தை நாடுவது, எப்படி பணக்காரன் ஆகிறது, எப்படி செல்வத்தை தேடுவது, எந்த வகையிலே தேடுவது, எப்படியாவது தேடுவது, நேர்மை நீதி நியாயமற்ற வழியில் என்றாலும் பரவாயில்லை, செல்வத்தை தேடுவதே குறிக்கோளாக இன்று மனிதர்கள் வைத்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, இங்கே இவர் சொல்கிறார், பெரும் செல்வம் அதனோடு கவலையும் இருப்பதை விட சிறு தொகையும் அதனோடு ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் இருப்பதே மேல் என்று சொல்கிறார். பெரும் செல்வம் வந்துவிட்டாலே அந்த மனிதர்களிடம் கவலை வந்துவிடும். ஏனென்றால் தன்னிடம் இருக்க செல்வத்தை எப்படி காப்பாற்றுவது என்று அவன் முதல் நினைக்கிறான். அதனாலே அவன் இரவெல்லாம் உறக்கமின்றி பல நாட்களை கழிக்கிறான். யார் வந்து எடுத்து போய்விடுவார்கள், அல்லது இன்கம் டேக்ஸ்காரன் வந்துடுவானோ, எப்படி பலவிதமான பிள்ளைகளை குறித்து, அந்த செல்வத்தை பாதுகாப்பதை குறித்து அவன் எப்பொழுதும் கவலை கொண்டிருக்கிறான், எப்பொழுதும் கவலையோடு வாழ்கிறான். எனவே பெரிய செல்வம் வைத்திருப்பவனுக்கு கவலை உடன் இருக்கிறது. இந்த கவலை இருப்பதால் அந்த செல்வத்தை அவன் முழுமையாக அனுபவிக்க முடியவில்லை. எனவே தான் அவர் சொல்கிறார், பெரும் செல்வமும் அதனோடு கவலையும் இருப்பதை விட சிறு தொகையும் அதனோடு ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் இருப்பதே மேல் என்று சொல்கிறார். எனக்கு அன்பார்ந்த சகோதரனே, எனக்கு தெரிந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். எங்கள் ஊரில் பக்கத்திலே ஒரு வீட்டில் பெரிய பணக்காரன், கார் உண்டு, தோப்பு, பெரிய தோப்புகள், சொத்துக்கள் எல்லாம் உண்டு. வீட்டில் தேங்காய் குவிச்சு கிடக்கும். ஆனால் அந்த இல்லத்திலே பாருங்க, எப்பொழுதும் சண்டையும் சச்சம் கூக்குரலாக தான் இருக்கும். கூக்குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும் அந்த வீட்டில். ஆனால் அது அருகிலே ஒரு கூலி ஆள் வீடு. அவர் ஒவ்வொரு நாளும் அந்த காலத்திலே வேலைக்கு சென்றால் அவருக்கு 8 ரூபாய் கூலி கிடைக்கும். அந்த 8 ரூபாய் கூலியை கொண்டு வந்து அதை தன் மனைவியிடம் கொடுத்துவிட்டு அவர் குளித்துவிட்டு, அவரிடம் ஒரு வயலின் இருந்தது. அந்த வயலினிலே இறை பாடல் பாடி ரசித்து கொண்டே இருப்பார். அவரிடம் இருந்தது மிக குறைவான செல்வம். போதுமென்று மனமே பொன் செய் மனம் என்று சொல்வார்கள். எனவே இந்த மகன் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கூலி பைசா கொண்டு தன்னுடைய மனைவி கையில் கொடுத்து விட்டு அவர் குளித்து விட்டு வயலின் எடுத்து வாசிடுவார். இந்த வீட்டில் எரிந்த விளக்கோ மண்ணெண்ணெய் விளக்கு. அடுத்த வீட்டில் பெரிய கோடீஸ்வரர். அங்கே வந்து ஒவ்வொரு நாளும் சண்டையும் சச்சரவும் கதறலுமாகத்தான் கிடைக்கும். அந்த வழியாக போனால் இந்த வீட்டிலிருந்து வருகிற அந்த சத்தம் இறைவனுடைய புகழ்ச்சி பாடலாக இருக்கும். அதை தாண்டி போகும்போது அடுத்த வீட்டில் ஒரே சண்டை, கூக்குரல், அப்படி ஒரு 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 நிம்மதியில்லாத வீடு மாதிரி அது காட்சியளிக்கும். எனவே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் செல்வம் வேண்டாம் என்று நான் சொல்லவே மாட்டேன். தேவைக்கு தகுந்த செல்வம், அந்த செல்வத்திலே நாம் திருப்தி காண வேண்டும். போதும் என்று மனமே பொன் செய் மனமே நான் முதல்ல சொன்னேன். எனவே அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை நாம் வகித்து கொள்ள வேண்டும். அப்படி வரும்பொழுது அந்த இல்லத்திலே பயம் இருக்காது, அவன் கடவுளுக்கு பயந்த வாழ்க்கை வாழ்வான். அவன் நீதி நேர்மை நியாயத்தை விட்டு அவன் செல்வத்தை சேர்க்கவே மாட்டான். எனவே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாழ்கிற நாட்களெல்லாம் முதலாவது கடவுள் பயமே ஞானத்தின் தொடக்கம் என்று சொல்வார்கள். கடவுளுக்கு பயப்படுற வாழ்க்கை, கடவுளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற வாழ்க்கை, அவர் சட்டங்களை கடைபிடித்து வாழ்கிற வாழ்க்கையை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். அவ்விதமாக தேடும் பொழுது, அவருடைய சட்டத்தை கடைபிடித்து நாம் தேடும் பொழுது, நம்முடைய தேவைகளை எல்லாம் அவருடைய விண்ணுலக பலகணியை திறந்து நமக்கு அவர் கொடுப்பார் என்று வேதம் சொல்கிறது. நீ பல இனத்துக்கு கடன் கொடுப்பாய் இல்லாமல் கை நீட்டி கடன் வாங்க மாட்டாய் என்று சொல்கிறார். எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை, அமைதியான, சமாதானமான, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் நாம் இந்த உலகத்திலே பொருள் ஆசை நம்மிடம் இருக்கக்கூடாது. பொருளாசை நம்முடைய வாழ்வை கெடுத்து விடுகிறது. பாருங்கள், அந்த வேதத்தில் பல இடங்களிலே நாம் பார்க்கிறோம், பொருளாசை உள்ளவர்கள் எல்லாம் இறைவனால் தண்டிக்கப்படுகிறார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எப்பொழுதும் போதும் என்ற ஒரு மனநிலை, குறைவாக வருமானம் இருந்தாலும் அதிலே நாம் கடவுளுக்கு பயந்த வாழ்க்கை வாழ்ந்து ஒரு நேர்மை நீதி நியாயத்தோடு வாழ்ந்து நல்ல வாழ்க்கையை கட்டியெழுப்ப உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அன்பு தந்தை இறைவா, என் உள்ளத்திலே எப்பொழுதும் ஒரு நிறைவை நீர் கொடுக்கும்படியாக செபிக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்கள் உள்ளத்திலும் அவர்கள் உள்ளங்களிலே போதும் என்ற மனம் அவர்களுக்கு கொடுத்து இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்களெல்லாம் மகிழ்ச்சியோடு கடவுள் மேல் உள்ள அச்சத்தோடு அவர்கள் வாழ அந்த மக்களோடு நீர் பேசும்படியாக இயேசு நாமத்திலே உங்களை மன்றாடுகிறேன். ஆமென்.